மதிமுகம் நேயர்களுக்கு வணக்கம். இது அரசியல் திண்ணை. இன்று நமது அரசியல் திண்ணை நிகழ்ச்சியில சிறப்பு விருந்தினராக மூத்த பத்திரிகையாளர் அரசு விமர்சகர் திரு ஐயநாதன் சார் இணைந்திருக்கிறார். பேசலாம்.
அன்புமணி கேட்குறாரு, முகுந்தனுக்கு என்ன அனுபவம் இருக்குது, அவனுக்கு ஏன் கொடுக்குறேன்ட்டு.
ஆமா.
எந்த அனுபவத்தில் ஒன்றா வந்துட்டு உங்கள் அப்பா தலைவராக்கினாரு? தன்னுடைய நிதி பலத்தை வச்சு கேப்சர் பண்ணுறதுக்கு அன்புமணி எடுத்த நடவடிக்கைக்கும் அதற்கு எதிராக திரு Ramadoss அவர்கள் எடுத்த எதிர் நடவடிக்கைக்கும் உங்களோட பிரச்சனை தான் பாமக பிரச்சனையே, வேறு எதுவுமே கிடையாது.
ம்.
இந்த அழிவு பாதையை கொண்டு போகிற வேலையை நீங்கள் தான் செஞ்சுருக்கீங்க. உங்களாலையும் பிஜேபியாலையும் தனிச்சு நின்று ஒரே ஒரு எம்எல்ஏ வச்சுட்டு ஜெயிக்க முடியுமா? அதை முதல்ல சொல்லிட்டு அப்புறம் திமுக வீட்டுக்கு அனுப்புவோம், காட்டுக்கு அனுப்புவோம், ஸ்டாலினை வந்துட்டு விண்வெளிக்கு அனுப்புவோம் அப்படின்றத அப்புறம் சொல்லுங்க.
ம்.
முதல்ல உங்களால ஜெயிக்க முடியுமா? உங்க ஜாதியினுடைய ஸ்ட்ரென்த்தை நம்பி தான் நீங்க போனீங்க, ஜெயிச்சிட்டீங்களா? முடியலல்ல. நீங்க விஜய் நீங்கெல்லாம் சொல்றதெல்லாம் என்ன அப்படின்னம்னா பேய் கதை. அப்பாவும் சரி பிள்ளையும் சரி ஏமாத்துறாங்க.
இந்த வருஷம் வரைக்கும் நான் தான் தலைவர், இந்த பொறுப்புல தொடருவேன் அப்படிங்கிறதையும் தீர்மானமா நிறைவேற்றிருக்காங்களே.
அப்புறம் ஏன் நீங்க வந்து Ramadoss அவனுடைய காலை பிடிச்சிங்க? கட்சியை கபலீகரம் பண்ண பாக்குறாரு அன்புமணி.
ம்.
விஜய் மக்களை பார்க்க வரணும், அதுக்கு மக்களுக்கு வந்துட்டு பாசிட்டிவ் ரெஸ்பான்ஸ் வரணும்.
ம். ம்.
அவர் அந்த அளவுக்கு இருக்கிற மாதிரி பேசுறாரான்றதை பார்க்கணும். இன்னும் அவர் டயலாக் அடிக்கிறதுல தான் இருக்காரு, பார்க்கணும். ரெண்டாவது கட்சி தேர்தலுக்கு போட்டோம், பார்ப்போம் யாருக்கு ஆதரவு.
ம்.
டயா பூஸ்டர் சுகரை கண்ட்ரோல் பண்ணும், உங்க ஆரோக்கியத்தை மீட்டு தரும். சர்க்கரையை கட்டுப்படுத்துறதுக்கான எளிமையான வழிமுறை, இயற்கையான வழிமுறை.
அனைத்து மருந்து கடைகளிலும் கிடைக்கும்.
அரசியல் திணை நிகழ்ச்சி இணைந்தமைக்கு மகிழ்ச்சிங்க சார். தந்தை மகன் மோதல் வெளியில தெரிஞ்சு ஒரு கட்சி நடந்துட்டு இருக்கு, வெளியில தெரியாம ஒரு கட்சியிலயும் நடந்துகிட்டு இருக்குது. வெளியில தெரியும் போது நம்ம அபிஷியலா பேசலாம் அப்படிங்கறது.
ஆமாம்,
பாமகவுல பொதுக்குழு அவர் நடத்தியிருக்காரு, பூம்புகார் மாநாடுன்னு Ramadoss அவர்கள் நடத்தியிருக்காரு. ஆஹ் ரெண்டுலயுமே பேசியிருக்காங்க. தனிப்பட்ட தாக்குதல்கள் இல்லாம இந்த முறை வந்து கடந்து போயிருக்கு. முன்னாடி நம்ம அந்த விஷயத்துக்குள்ள போறதுக்கு முன்னாடி உங்களுடைய இத்தனை ஆண்டு கால எக்ஸ்பீரியன்ஸ்ல இரு ஒரு கட்சியில அந்த பிளவு மோதல் அதிமுகல வருஷமா பல வருஷமா நடந்துகிட்டு இருக்கு. அந்த ஒற்றை தலைமை இரட்டை தலைமையில ஆரம்பிச்சு நீதிமன்றம் போய் இப்ப வரைக்கும் போயிட்டு இருக்கு. ஆனாலும் இந்த பாமக விஷயத்துல நீதிபதி அவர்கள் தலையிட்டு நான் தீர்த்து வைக்கிறேன் வாங்கன்னு அழைச்சு மறுநாள் நடக்க இருந்த மா பொதுக்குழுவிற்கு உடனே உத்தரவு பிறப்பிச்சு பொதுக்குழுவும் சக்சஸ்ஃபுல்லா நடந்துருச்சு. இது உங்களுடைய வரலாற்றிலேயே எப்படி பாக்குறீங்க?
இல்லை, அடிப்படையிலேயே ஒரு கட்சி, ஒரு ஜனநாயக அரசியலில் ஒரு கட்சி வந்துட்டு என்னன்னா, அந்த கட்சிக்குள்ள ஒரு கலெக்டிவ் டிசிஷன் மேக்கிங் ப்ராசஸ் இருக்குதா, கூட்டு முடிவெடுக்கக்கூடிய அந்த வரையறை, அந்த அந்த போக்கு இருக்கான்னு பார்க்கணும்.
ம், ம். ம்.
இல்லை அப்படின்னம்னா அது ஒரு ஜனநாயக கட்சியே கிடையாது.
ஸோ Ramadoss அப்படிதான் நடத்திட்டு வந்திருக்கிறாரு, அந்த கட்சியை அப்படிதான் நடத்தி வந்திருக்கிறாரு.
ஆமா, கண்டிப்பா அது.
அப்போ அது தப்பு.
ம்.
நீங்கள் வந்துட்டு நியமிக்கிறீங்க உங்கள் பிள்ளைய வந்து தலைவராக,
ஏன்னா கட்சி வேணும் அப்படின்னா நீ குடு, உன் பதவியை குடு, அவருக்கு குடுக்கணும்னு வாங்கி குடுக்கறதெல்லாம்.
நீங்கள் வந்துட்டு உங்கள் பிள்ளைய தலைவராக நியமிக்கிறீங்க. உங்கள் பிள்ளைய விட இப்போ அன்புமணி கேட்குறாரு, முகுந்தனுக்கு என்ன அனுபவம் இருக்குது, அவனுக்கு ஏன் கொடுக்குறேன்ட்டு.
ஆமா.
எந்த அனுபவத்தில் உன்னை வந்துட்டு உங்கள் அப்பா தலைவராக்குனாரு? அப்போ பாருங்க, அந்த கேள்வி அந்த கட்சியில் எழவே இல்லை பாருங்க.
ம்.
Ramadoss சொல்ல மாட்டார், ஏன்னா அது அவர் பண்ண தவறு.
இப்ப சொல்றாரு தப்பு பண்ணிட்டேன்.
ஆ அதுவும் சொன்னவர். அவர் என்ன பண்ணுறாரு, தலைவர் ஆகிட்டோன்னே ஒரு தேர்தலில் நிற்கிறாரு, சென்ட்ரல் மினிஸ்டர் போகிறாரு, கேபினட் மினிஸ்டர் வாங்கிக்கிறாரு. வாங்கிட்டு பார்த்தீங்கன்னா அந்த மக்கள் நல்வாழ்வுத்துறை வெல்ஃபேர் வெல்ஃபேர் இது வாங்குறாரு.
ம். ஆமா.
வாங்கிட்டு அதில் மாத்திரையிலேருந்து அப்ரூவல் வாங்குறதுலேருந்து left and right at the centre ஃபுல்லாக பணம் கொட்டு கொட்டுன்னு கொட்டுச்சு எடுத்துகிட்டு வந்தார்.
ம்.
அந்த பண பலத்தை வச்சு அவர் அரசியலுடைய தலைமையை கேப்சர் பண்ண பார்க்குறாரு. இந்த அரசியல் தலைமையை தன்னுடைய நிதி பலத்தை வச்சு கேப்சர் பண்ணுறதுக்கு அன்புமணி எடுத்த நடவடிக்கைக்கும் அதற்கு எதிராக திரு Ramadoss அவர்கள் எடுத்த எதிர் நடவடிக்கைக்கும் உங்களோட பிரச்சனை தான் பாமக பிரச்சனையை, வேறு எதுவுமே கிடையாது.
ம். ம். நேற்றைக்கு பூம்புகார் மாநாட்டுல பேசும்போது சொல்றாங்க, மொத்த நிதியும் அவங்க கிட்ட தான் இருக்கு, இங்க நிதி இல்ல அப்படிங்கறது ஓப்பனாவே நிதி ஃபுல்லா எடுத்துட்டு போயிட்டாங்க அப்படின்னு கூட மேடையிலேயே பேசுறாங்க.
ஆ நான் தான் கேட்குறேன், நிதியை வந்துட்டு எப்போ நீங்கள் வந்துட்டு அப்பா புள்ள ரெண்டு பேரும் தானே நீங்கள் ஹேண்டில் பண்ணீங்க, தப்பு இல்லை அதெல்லாம்.
ம்.
முதல்ல எல்லா வழிமுறையும் எங்கே தப்பாக போகுது அப்படின்னோம்னா, ஒரு கட்சியினுடைய நிதி சேர்க்கை அதை வந்துட்டு எவ்வாறு செலவிடப்படுகிறது, எப்படி பயன்படுத்தப்படுகிறது அப்படின்ற ஒரு விடயம் தான்.
ம்.
இது எல்லா கட்சியிலுமே குளறுபடிகள் உண்டு.
குடும்பத்துக்குள்ளேயே தான் அது நடந்திருக்குங்கிறத புரிஞ்சுக்க முடியும்.
ஆ ஆமாம், அவங்க அவங்க ரெண்டு பேர் தான், வேற என்ன குடும்பம், இவங்க ரெண்டு பேர் தான்.
ம், ம்.
அதனால தான் அந்த பிரச்சனையாக வந்துச்சு.
ம், ம்.
அதனால தான் மெல்லவும் முடியாது விழுங்கவும் முடியாமல் அவங்க இருக்கிறாங்க.
ஓகே. ம்.
நான் என்ன சொல்ல வரேன்னா, ஒரு ஜனநாயக அரசியலில் இப்படிப்பட்ட கட்சிகள் வந்துட்டு இப்போ Ramadoss ஐயாவுடைய போராட்டம், பாட்டாளி மக்கள் கட்சியினுடைய இருப்பு எல்லாத்துக்குமே ஒரு அர்த்தம் உண்டு, ஒரு அடிப்படை உண்டு, எல்லாமே ரைட்டு.
ம். ம்.
ஆனால் நீங்கள் அதை தாண்டி தானே இதெல்லாம் பண்ணியிருக்கீங்க. அப்போ அந்த அழிவு பாதையை கொண்டு போகிற வேலையை நீங்கள் தான் செஞ்சுருக்கீங்க. இப்போ பிள்ளையை கொண்டு வர்றது, பிள்ளையை ப்ரொமோட் பண்ணுறது, யாராக இருந்தாலும் சரி, பிள்ளையை ப்ரொமோட் பண்ணவங்கலாம் கண்டிப்பாக செஞ்சு தான் ஆகணும்.
ம்.
ஏன்னா இது தப்பான ஒரு செயல்முறை. உன் கட்சியில் இப்போ Ramadoss க்கு அடுத்தபடியாக யார் நல்லா அங்கே தீவிரமான செயல்பாட்டாளர்? அவர் மணி இல்லையா? அந்த மணியை வந்துட்டு விட்டாங்களே, அவருடைய பையனை வந்துட்டு இளைஞர் இதுக்கு போட்டதோடனே Ramadoss உடைய Anbumani ramadoss கண்டிச்சாருன்றதை தூக்கிட்டாங்க, ராஜினாமா பண்ண சொல்லிட்டாங்க.
ம். உடனே ராஜினாமா பண்ண.
அப்போ அது எப்படி சரியாக வரும்? அது ஒரு கட்சியா அது? ஆனால் அவ்வளவு தூரம் ஒரு சட்டமன்ற கட்சி தலைவராக இருக்கக்கூடிய ஒருத்தருக்கே வந்துட்டு இவருக்கு அகாமடேட் பண்ணுறதுக்காக தலைவர் பொறுப்புலேருந்து அவர் இறங்குறாரு.
ஆமா.
அப்
குடுணும் போது குடுக்கணும், உட்காரும் போது உட்காரணும். அதுதான் அங்க நடந்திருக்கு.
ஆ அப்போ என்னாச்சு? அப்போ இந்த கட்சியை நீங்களே தப்பாக நிர்ணயிச்சிட்டீங்க. அதாவது நீங்களே தப்பாக பிள்ளைய வளர்த்துட்டீங்க.
ம்.
அப்புறம் என்ன பண்றது? ஒன்றும் பண்ண முடியாது. அதனால மற்ற எல்லாத்தையும் சுற்றி சுற்றி விவாதிக்கிறதெல்லாம் வேஸ்ட்டு. இப்போ Ramadoss ஐயாவுக்கும் மக்கள் செல்வாக்கு இருக்கு உண்மை, அது அன்புமணி கிடையாது தெரியும்.
ம். ம்.
Ramadoss ஐயாவுக்கு அரசியல் நல்லா தெரியும், அது அன்புமணிக்கு சுத்தமாக தெரியாது, அதுவும் தெரியும். Ramadoss ஐயா அந்த மக்களுக்காக ஏதாவது செய்ய நினைக்கிறாரு, அதுவும் தெரியும். அன்புமணி வந்துட்டு கார்பரேட் அரசியல்வாதி, அவர் வந்துட்டு பிஜேபி ஆளு, அதுவும் தெரியும். ஆனால் என்ன பண்ண முடியும்? என்ன இதெல்லாம் வெளிப்படையாக பேச முடியுமா அந்த மாதிரி உங்களால்?
ம்.
அவ்வளோதான். அப்புறம் அந்த கட்சியை பற்றி நம்ப வந்துச்சு நம்மளுக்கிட்ட இருக்கு.
ம்.
இப்போ மக்கள் அவங்க நம்பணும், அவங்கள நம்பி போடுறாங்களா இல்லையா? இல்லை அந்த கட்சி அப்படியே ஃபிசில் அவுட் ஆகி ஒன்றும் இல்லாத போயிடுமா?
ம்.
அதான் பொறுத்திருந்து பார்ப்போம்.
ஓகே. அன்புமணி அவர்கள் அந்த பொதுக்குழுவுல பேசும்போது திமுக ஆட்சி வந்து எல்லா வகையிலையும் மோசமான ஆட்சி, திமுக ஆட்சியை வீட்டுக்கு அனுப்புறதான் நம்மளுடைய ஒற்றை நோக்கம் அப்படிங்கிற.
அன்புமணி அவர்களே, உங்களால் ஒரு சீட்டு ஜெயிக்க முடியுமா? உங்களாலையும் பிஜேபியாலையும் தனிச்சு நின்று ஒரே ஒரு எம்எல்ஏ சீட்டு ஜெயிக்க முடியுமா? அதை முதல்ல சொல்லிட்டு அப்புறம் திமுக வீட்டுக்கு அனுப்புவோம், காட்டுக்கு அனுப்புவோம், ஸ்டாலினை வந்துட்டு விண்வெளிக்கு அனுப்புவோம் அப்படின்றதெல்லாம் அப்புறம் சொல்லுங்க.
ம். ம்.
முதல்ல உங்களால ஜெயிக்க முடியுமா? நீங்க செலவு பண்ணாத பணமா உங்க மனைவி போட்டியிட்ட தருமபுரி தொகுதியில என்னாச்சு? பிஜேபிலாம் இருந்துட்டு முட்டு கொடுத்தாங்க, எவ்வளோ பண்ணீங்க. உங்க ஜாதியினுடைய ஸ்ட்ரென்த்தை நம்பி தான் நீங்க போனீங்க, ஜெயிச்சிட்டிங்களா? முடியலல்ல, அவ்வளோதான் உங்களுடைய.
ம்.
நீங்க ஜெயிச்சிங்களா? இவ்வளோதான் நீங்க. அதனால நீங்க வந்துட்டு இதெல்லாம் பத்தி சொல்லாதீங்க.
இல்ல.
மக்கள் மக்கள் பொருட்படுத்தணும்ல. இப்போ எடப்பாடி பழனிசாமி சொல்றாருன்னா அவர் அஇஅதிமுக கட்சியுடைய பொதுச் செயலர், எதிர்கட்சி தலைவர்.
எதிர்கட்சி தலைவர்.
அவர் கதையே இங்க காத்துல பறக்குது. அவர் சொல்லலாம், வீட்டுக்கு அனுப்புவதே ஒரே நோக்கம் அப்படின்னு அவர் சொல்லலாம், அவ்வளவுதான்.
ஆமா.
நீங்க விஜய் நீங்கெல்லாம் சொல்றதெல்லாம் என்ன அப்படின்னம்னா பேய் கதை. அதனால தயவு செஞ்சு இதெல்லாம் சொல்லாதீங்க மக்கள் மத்தியில. உங்களுடைய மரியாதை ஏற்கனவே இல்லை, இன்னும் குறைஞ்சு போயிடும்.
ம். இல்ல, அந்த இதுல வந்து இவரு திமுகவுக்கு எதிரா பேசுறாரு, தொடர்ந்து பாஜக அதிமுகவோட தான் பயணிக்க போறாருங்கிறது
அதான் அவருடைய எஜெண்டா வந்துட்டு பிஜேபி எஜெண்டா தானே.
டூ ஹண்ட்ரட் பர்சன்ட் வெளிப்படையா தெரிஞ்சிருச்சு. இந்த Ramadoss அவர்கள் நடத்திய அந்த பூம்புகார் மாநாட்டுல என்னுடைய நண்பர் கலைஞர் வந்து இருபது சதவீதம் இடஒதுக்கீடு அளித்தார். பத்து புள்ளி ஐந்து சதவீத உள் ஒதுக்கீட்டை முதல்வர் மு க ஸ்டாலின் உடனடியாக நிறைவேற்ற வேண்டும். ஆஹ் சாதிவாரி கணக்கெடுப்பை நடத்துவதில் முதல்வருக்கு ஏன் தயக்கம் அப்படிங்கிற மாதிரி ஒரு சாஃப்ட் கார்னரா தான் அவர் பேசியிருக்காரு அப்படிங்கிறதையும் பார்க்க முடியுது. அப்போ இதுல வந்து நம்ம தெளிவா தெரிஞ்சுக்கலாம்ல, பாஜகவோட போறதுல Ramadoss அவர்களுக்கு விருப்பம் இல்லை, அந்த ஒரு பிரச்சனையும் இது உள்ள ஓடிட்டு இருக்கு அப்படிங்கறத நம்ம தெளிவா தெரிஞ்சுக்க முடியுது.
இல்லை, இப்போ பத்து புள்ளி அஞ்சு விழுக்காடு அப்படின்றது வந்துட்டு அப்பாவும் சரி பிள்ளையும் சரி ஏமாத்துறாங்க.
ம், ம்.
பத்து புள்ளி ஐந்து பர்சன்ட் வன்னியர்களுக்கு தனி ஒதுக்கீடு கொடுக்கப்பட்டது.
ம்.
நீதிமன்றத்துக்கு அந்த சமூக நீதி கூட்டமைப்பு போச்சு, அதில் நானும் ஒரு அங்கம்.
ஆமா. ம்.
அடிபட்டுச்சா இல்லையா?
என்ன சொல்லி அடிச்சாங்க?
சாதிவாரி கணக்கு.
அந்த நீங்க பயன்படுத்தக்கூடிய அந்த தரவுகள் வந்துட்டு பழசு, புதிய தரவுகள் வேணும்.
ம்.
புதிய தரவுகள் வேணும்னா புதுசாக கணக்கெடுப்பு நடத்தணும்.
ம்.
அது பிஜேபி தான் வந்துட்டு பண்ணணும், மோடி அரசு தான் பண்ணணும்.
மத்திய அரசு தான் பண்ணணும். ம்.
இல்லை இங்கே இருக்கக்கூடிய தமிழக அரசு ஒரு கணக்கெடுப்பு செய்யணும். அந்த கணக்கெடுப்பு வந்துட்டு இப்போ அந்த சீர்மரபினருக்கு பண்ணுறதானே இவர் எதிர்த்து வந்தார், உள்ளே வந்தார் Ramadoss உள்ளே வந்தார். சீர்மரபினருக்கு வந்துட்டு பண்ணுறதுக்கு அந்த சர்வே பண்ணுறதுக்கு எதிராக தான் இவரே உள்ளே பூந்தார். அதனால தான் எல்லாமே குழப்படியாச்சு. ஸோ இதில் ஸ்டாலின் பண்ணுறதுக்கு ஒன்றுமே இல்லை. ஆனால் ஒன்று சொல்லலாம், தமிழக அரசு இந்த சாதிவாரி கணக்கெடுப்பு எடுக்கணும்னு சொல்லலாம், புரியுதுங்களா? அதுக்கப்புறம் தான் நீங்கள் பத்து புள்ளி அஞ்சை பற்றியெல்லாம் பேச முடியும். ஆனால் நீங்கள் மூணுத்தை பற்றியும் பேசுகிறீங்க இப்போவே, அது தப்பு.
ம். ஆஹ் Anbumani Ramadoss அவர்கள் பேசும்போது நீங்க பார்த்திருப்பீங்கன்னு நினைக்கிறேன், அந்த பொதுக்குழு லைவ் பார்த்திருப்பீங்கன்னு நினைக்கிறேன். ரொம்ப வந்து கண்ணீர் விடுற மாதிரிதான் அவருடைய பேச்சு இருந்துச்சு. யாரை எதிர்த்து இந்த நீதியை வாங்கியிருக்கோம், கோர்ட்ல போய் வெற்றி பெற்றப்போ எனக்கு வந்து அதுல சந்தோஷமே இல்லை, அவரை எதிர்த்து இந்த நீதியை வாங்கியிருக்கோமே, இப்படி ஒரு சூழ்நிலை வரணுமா அப்படின்லாம் வந்து பேசியிருக்காரு.
அவ்வளோ கசிந்து இருக்கிறல்ல, எப்படி நீங்கள் முடிவு எடுத்தீங்க பாஜகவுக்கு போகிறதுக்கு?
ஆகஸ்ட் அடுத்த வருஷம் வரைக்கும் நான் தான் தலைவர், இந்த பொறுப்புல தொடருவேன் அப்படிங்கிறதையும் தீர்மானமா நிறைவேற்றிருக்காங்களே.
அப்புறம் ஏன் நீங்கள் வந்து Ramadoss ஐயா அவனுடைய காலை பிடிச்சிங்க? இதில் கையெழுத்து போடுங்கன்னு ஏன் Ramadoss ஐயா காலை பிடிச்சி கெஞ்சுறீங்க? அழுதிங்களாமே நீங்களும் உங்கள் பொண்டாட்டியும் ஏன் அழுதிங்க? அழுதுருக்க கூடாதுல்ல. நான் தான் தலைவர், நான் முடிவு எடுப்பேன், நீ என்னப்பா ஓரமாக உட்காரு சொல்ல வேண்டியதானே. அப்போ அப்போ இவர் நடிக்கிறாருன்னு தெரியுது. இது இந்த சிவாஜி வந்துட்டு போனது, சிவாஜி இங்கே தமிழ்நாடு தமிழனா பிறந்து வாழ்ந்துட்டு போனதுல நமக்கு கிடைச்ச ஒரு பெரிய நன்மை என்னன்னா, யார் நடித்தாலும் நம்மளுக்கு பட்டாவர்த்தனமாக புரியும். யார் நடிச்சாங்கன்னாலும் இவர் நடிக்கிறாருன்றது தெரியாது நமக்கு.
ம்.
அதனால எல்லாம் சும்மா போயிடுச்சு.
ம். ஆஹ் இன்னொரு விஷயமும் பேசினாரு. தொடர்ந்து என்னை வந்து அவதூறா பேசிட்டு இருக்காங்க, ஒரு தரப்பு மட்டும்தான் நான் தான் தப்பு, நான் தான் தப்பு பண்றேன், தந்தையை வந்து மீறி செயல்படுறேன் அப்படின்லாம் பேசுறாங்க, தினந்தோறும் அதை பார்த்து மன உளைச்சல் இருக்கேன், தூக்கம் இல்ல, நான் பேச ஆரம்பிச்சா அது அவருக்கு அசிங்கமாயிடும், ரா- Ramadoss அவர்கள் அசிங்கப்பட்டு போயிடுவார் அப்படின்னு சொல்றாரு.
ஆ அவரை பற்றி பேசுறது நமக்கு அசிங்கம். நான் என்ன சொல்ல வரேன்னா, ஒரு கட்சியாக நீங்கள் செயல்பட்டீங்க, ஒரு குடும்பமாக கூட நீங்கள் சரியாக செயல்படலை அப்படின்றது எனக்கு பட்ட பட்டவர்த்தனமாக தெரியுது.
உம்
அப்புறம் இவங்களை பற்றி நம்ம என்ன விவாதிக்கிறது?
இல்ல, எந்த அளவுக்கு இறங்கிட்டார் அப்படிங்கிறது இந்த வார்த்தையில.
இல்லை, அவ்வளோதான், அப்படிதான் போவாங்க, அப்படிதான் போவாங்க, அது அப்படிதான் முடியும். சீரியல் மாதிரியே இருக்கும் பாருங்க இன்னும் கொஞ்ச நாள்ல. இந்த சீரியல் போடுறாங்கல்ல, அது அவங்க தானே ஃபேமஸ். அதில் அந்த சீரியல் மாதிரியே அவங்களுடைய சீரியல் வந்துட்டு பாருங்க இன்னும் கொஞ்ச நாள்ல. அவர் சொன்னார், என் மனைவியை எதிர்த்து தான் தாயை எதிர்த்து பாட்டில் தூக்கி அடிச்சான் அப்படின்னு சொல்றாரு.
ஆமா, வீங்கிருச்சு என்னையும் அடிச்சா அப்படின்லாம் சொல்லி சொல்லி
புரியுதுங்களா? ஆமாம் ஆமாம் வருது. அப்புறம் என்னை வந்துட்டு இது பண்ணார் அப்படின்னு வருது. புரியுதுங்களா? எல்லாம் இன்வெஸ்டிகேஷனில் தானே இருக்குது.
ம்.
அது வந்துட்டு உடனே எல்லாமே தெரியும். நம்ம பேச வேண்டாம், ஏன்னா இது நம்மளுக்கே திறந்தாத ஒரு விஷயம். அவங்க பேசுறதெல்லாம் ரொம்ப சாதாரணங்க. கட்சியை கபலீகரம் பண்ண பார்க்குறாரு அன்புமணி.
ம்.
அதுக்காக அவர் போராடுறாரு.
பின்னாடி அழுத்தம் கொடுப்பது யாருன்னு
பாஜக அவங்களுக்கு பின்னாடி இருக்குது. அவங்களுக்கு என்னங்க, ஒரு கட்சியை உடைச்சு அந்த கட்சியினுடைய பலத்தை தங்களுக்கு சாதகமாக்கிக்கிறாங்க.
வாக்குகளை.
அப்புறம் கொஞ்ச நாள்ல அப்படியே கபலீகரம் பண்ணி முழுகிட்டு நீ வந்துரு, எதுக்கு நீ தனியாக நடத்திட்டு இருக்கிறேன்னு சொல்லுவாங்க.
ம்.
இப்படிதான் அவங்க எஸ்டாப்ளிஷ் பண்ணிக்குவாங்க தங்களை.
இல்ல, இப்ப இப்போதைய உடைய பாமகவினுடைய நிலை என்ன சார்? இவர் ஒரு பக்கம், அவர் ஒரு பக்கம்.
இல்லை, ஒண்ணுமே தெரியாது, நம்ம ஒன்றும் சொல்ல முடியாது, அவங்களுக்கே தெரியாது நாளைக்கு என்ன பண்ண போறாங்கன்ட்டு.
ம். ம்.
இவர் சொல்றாரு Ramadoss, நான் தான் நிர்ணயிப்பேன் அப்படிலாம் சொல்றாரு.
ஆமா.
நடக்கும் போது பார்ப்போம்.
ம். ஆஹ் ஆஹ் சின்னமான அந்த மாங்காய் மாம்பழ சின்னம் வந்து Ramadoss அவர்களுக்கு ஒதுக்கப்பட்டிருக்கிறதா அறிவிப்பு வந்துச்சு தேர்தல் ஆணையத்துல. எப்படி ஒரு
எங்க எங்க தான் சின்ன மாங்காக்கு பெரிய மாங்காக்கு சண்டை நடக்குது, எங்க மாங்காய் வர்றது?
இல்ல ஏதோ இவ்வளவு பிரச்சனை போயிட்டு இருக்கு ஊர் உலகத்துல எல்லாருக்குமே தெரியும். இவ்வளவு பிளவு போயிட்டு இருக்கும்போது எப்படி ஒரு பக்கம் ஒதுக்கிட முடியுது?
அதெல்லாம் முடியாது, ரொம்ப கஷ்டம். அதெல்லாம் தேர்தல் ஆணையம் பார்த்துக்கிறோம், அது ஒன்றும் பெரிய விஷயம் இல்லை.
ம்.
தேர்தல் ஆணையம் பார்த்துக்கும் போது அது வேற ஒன்று. நிரூபணன்ற வரும்போது Ramadoss ஐயா அவருடைய கை ஓங்கி இருக்கும். ஏன்னா அவர் மக்கள் மத்தியில் இருந்தவர்.
ம்.
என்ன நடக்குதுன்னு பார்ப்போம்.
ம். ஆஹ் விஜய் தரப்புல, தவெக தரப்புல இருந்து பாமகவோட பேச்சுவார்த்தை நடத்தப்படுது, தேமுதிகவோட பேச்சுவார்த்தை நடத்தப்படுது அப்படின்லாம் வருது. ஆஹ் Ramadoss அவர்களோ அவர் ஒரு பக்கம் தனியா இருக்காரு, Anbumani ramadoss அவர்கள் தனியா இருக்காரு. இந்த பிளவு ஒன்று இணையல தேர்தல் வரைக்கும் அப்படின்னா கூட யார் யாரோட போவாங்க அப்படிங்கிறது இருக்குல்ல.
எல்லாம் அதாவதுங்க, விஜய் மக்களை பக்கம் வரணும், அதுக்கு மக்களுக்கு வந்துட்டு பாசிட்டிவ் ரெஸ்பான்ஸ் வரணும்.
ம். ம்.
அவர் அந்த அளவுக்கு இருக்கிற மாதிரி பேசுறாரான்றதை பார்க்கணும். இன்னும் அவர் டயலாக் அடிக்கிறது தான் இருக்காரு, பார்க்கணும். அதுக்கப்புறம் வந்துட்டு ஓபிஎஸ் என்ன பண்ண போறான்னு பார்ப்போம். ஓபிஎஸ் தனி கட்சி ஆரம்பிக்க போறாரா, இல்லை ச பிஎல் சந்தோஷம் சந்திக்க போறாரா, அது பார்க்கணும்.
ம். ஆமா. ம்.
இவங்க ரெண்டு பேரும் என்ன ஆக போறாங்கன்றதை பார்க்கணும். அப்புறம் டிடிவி தினகரன் என்ன செய்ய போறாருன்னு பார்க்கணும்.
ம்.
இது எல்லாம் பார்க்கறதுக்கு இன்னும் ரெண்டு மூணு மாதம் ப்ளஸ் அது வேடிக்கை மட்டும் நாம பார்க்கணும், அவ்வளோதான்.
ம். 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 Ramadoss அவர்கள் அஹ், பேசும்போது பல பேட்டிகள்ல சொல்லிட்டாரு, ஆஹ் எந்த அரசியல் கட்சி தலைவருக்கும் நடக்காத ஒரு விஷயம் எனக்கு நடந்திருக்கு. என் வீட்டுல என் டேபிள் கடையில ஒட்டு கேட்கிற கருவியை வச்சு ஒட்டு கேட்டிருக்காங்க, என் போனை வந்து ட்ராக் பண்ணி ஒட்டு கேட்டிருக்காங்க, இவ்வளோ பெரிய குற்றச்சாட்டை நான் வச்சிருக்கேன், ஆஹ் காவல்துறையும் இதுக்கு வந்து ஃபாஸ்டா எந்த நடவடிக்கையும் எடுக்கல, அதே போல இன்னொரு எந்த அரசியல் கட்சி தலைவருமே எனக்கு ஆதரவா குரல் கொடுக்கலையே, இது வேற யாருக்காவது நடந்திருந்தா நான் குரல் கொடுத்திருப்பேன்ல, ஏன் குரல் கொடுக்கல அப்படின்னு கேக்குறாரு. ஏன் Ramadoss அவர்கள் இவ்வளவு குற்றச்சாட்டை வச்சும் ஏன் வந்து
ஏங்க நீங்க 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 அவங்க கட்சிக்குள்ளேயே அதான் பிரச்சனை. அப்பாவுக்கும் பிள்ளைக்கும் நடக்கிற பிரச்சனை இல்லை. நம்ம போட்டு விட்டு நாளைக்கு ரெண்டு பேரும் அவங்க ஒன்றா சேர்த்துக்கிட்டா நம்ம என்ன பண்றது அப்படின்னு அப்போ அந்த கட்சி யோசிப்பாங்கல்ல, வெளியில இருக்கிற கட்சிகளும் யோசிப்பாங்கல்ல.
ஆமா. ம்.
உங்களை பத்தி நீங்க என்ன செய்வீங்கன்னு யாருக்குமே தெரியாது. நீங்க தொடர்ந்து அதிமுக விமர்சனம் பண்ணிக்கிட்டே வந்தீங்க.
ம்.
திடீர்னு ஒரு நாள் பிள்ளையும் அப்பாவும் போயிட்டு நேராக பார்க் ஷெரட்டன் ஹோட்டல்ல கையெழுத்து போட்டு வந்தீங்க.
கூட்டணி.
உங்களை நம்ப முடியுமா ஐயா? அது நீங்க யோசிங்க. நீங்க பெரிய தலைவர், அதில் ஒன்றும் இருவேறுபட்ட கருத்து. ஆனால் நீங்க முடிவெடுக்கிறது யாருக்கு தெரியும்? திடீர்னு ஒரு கண்ணி வெடி மாதிரி நீங்க வெடிச்சு விடுவீங்க. அதனால தான் உங்களுக்கு வர பியூட்டு போட்டு ஒரு வியாழக்கிழமை ஆச்சுன்னா உங்களை கட்டாயம் பத்திரிகையாளர் சந்திக்கிறது காரணம் ஏதாவது ஒரு குண்டு தூக்கி போடுவீங்கன்றதுக்காக தான். அதனால அப்படி நம்ம யாரும் பண்ண மாட்டாங்க. ஒன்று ஒன்று கம்யூனிகேஷனை பொறுத்த வரைக்கும் யார் கையில் இருக்கிறது?
ம்.
ட்ராய் பிஜேபி கிட்ட இருக்குது.
ஆமா.
அப்போ அன்புமணிக்கு ஆதரவாக நான் பிஜேபி செயல்படுறதுனால, பிஜேபிக்கு பின்னாடி அன்பு அன்புமணிக்கு பின்னாடி பிஜேபி இருக்கிறதுனால அந்த விஷயத்துல முன்னேற்றம் வரலன்னா அவர் யாரை பார்த்து கோவப்படணும்? அவருக்கே தெரியுமே யாரை பார்த்து கோவப்படணுன்ட்டு. அவர் எப்படி மற்ற கட்சிகளையும் தமிழக அரசையோ போலீஸையோ சொல்ல முடியும்?
ம்.
கொடநாடு வழக்கில் ஏன் முன்ன முன்னேற முடிய முடியல? எல்லா கம்யூனிகேஷனும் ஃபோனில் நடந்துச்சு, ஃபோன் ரெக்கார்ட்ஸ் எல்லாம் தரல, இன்னும் ட்ராய் தரல, உடனே எல்லாம் அப்படி இப்படி நிற்கிது. எவ்வளோ எவிடன்ஸ் தான் திரட்டுவான்? எல்லா உத்தரவும் ஃபோனில் பிறப்பிக்கப்பட்டிருக்குது. ஃபோனில் நடந்த உரையாடலுடைய பதிவுகள் வேணும்ல, அது கிடைக்கலன்னா என்ன பண்ண முடியும்?
அங்க மட்டும் அங்க வந்துதான் நிக்குது அந்த.
அந்த இடத்துல வந்து நிற்கிது.
ம்.
அப்போ இதில் நம்ம தமிழக அரசு குறை சொல்லி பிரயோஜனம் இல்லை. காப்பாற்றுறவங்க காப்பாற்றுறாங்க, அவ்வளோதான்.
ஓகே. பாமகவுல இதற்கு முன்பே சில முறை வந்து பாமக பிளவோட அந்த பிளவு விட்டு போற சூழ்நிலைக்கு பலரால தள்ளப்பட்ட நேரத்துல இந்த வன்னியர் சங்கங்கள் அவங்கெல்லாம் தான் Ramadoss அவர்களுக்கு உறுதுணையா இருந்து அதுல இருந்து மீண்டு இருக்கு பாமக. இந்த நேரத்துல வன்னியர் அமைப்புகள், வன்னியர் சங்கங்கள் எல்லாருமே வந்து Ramadoss அவர்களோடு தான் கைகோத்து நிக்கிறாங்க. பாமகவுல நிர்வாகிகள், உறுப்பினர்கள் அவங்க எல்லாம் தான் வந்து ராம Anbumani ramadoss அவர்களுக்கு ஆதரவா இருக்காங்க. அப்படிங்கும்போது கட்சி கைப்பற்றப்படுவதற்கு பலமுறை உதவி செய்த இந்த வன்னியர் அமைப்புகள், வன்னியர் சங்கங்கள், இந்த கூட்டமைப்புகள் இவங்கெல்லாம் இந்த முறையும் Ramadoss அவர்களை நோக்கி அந்த பாசிட்டிவ் இது வருமா அப்படிங்கிறது.
இல்லை அப்படிதான் நிற்கிறாங்க.
ம்.
பார்ப்போம் அது எப்படி அப்படிதான் நிற்பாங்க.
ம்.
இதில் இன்னும் நிறைய ப்ராசஸ்லாம் இருக்குது. இவங்க மக்கள்கிட்ட வந்துட்டு யாருக்கு ஆதரவு அப்படின்றத நிரூபிக்கணும் அப்படின்ற ஒரு இடத்துல தான் எல்லாமே இருக்குது.
ம். ம்.
தேர்தல் ஆணையம் யார் அங்கீகரிக்க போகுதுன்றது இருக்குது. யார்கிட்ட நீங்கள் சொன்ன மாதிரி மாம்பழம் கொடுக்க போகிறாங்க அப்படின்லாம் இருக்குது.
ம். இல்ல, தேர்தல் ஆணையம் கொடுத்துட்டாங்க, அறிவிச்சு அந்த வெப்சைட்ல வந்து போட்டிருக்காங்க. Anbumani ramadoss அவர்களுக்கு, பாமக தலைவர் Anbumani ramadoss அவர்களுக்கு மாம்பழ சின்னம் ஒதுக்கப்பட்டிருக்கிறதுன்னு அறிவிப்பு வெளியாயிடுச்சு ஒரு பத்து நாளைக்கு.
ஆ அப்புறம் என்ன, அப்புறம் ரெண்டாயிடுச்சு கட்சி, ரெண்டாவது கட்சி தேர்தலுக்கு போட்டோம், பார்ப்போம் யாருக்கு ஆதரவு.
ம். ம்.
அதுக்கப்புறம் நம்ம ஒன்றும் சொல்ல முடியாது.
ம். மேல்முறையீட்டுக்கு போக இருக்கிறதா Ramadoss அவர்கள் தரப்புல இருந்து வந்திருக்கு.
எதுவுமே நம்ம நாட்டு கோர்ட்டுகளை பற்றி தெரியும்.
ம்.
அதிமுக வழக்குல நம்ம பார்த்துட்டோம். பைலாஸ் படி தொண்டர்கள் தேர்ந்தெடுக்கணும் ஜெனரல் செக்ரட்டரி அப்படின்றது இருந்தும் கூட அதையே மாற்றி பொதுக்குழு தான் தேர்ந்தெடுக்கணும்னு சொன்னதெல்லாம் அப்ரூவ் பண்ணிட்டு இருந்த கோர்ட்டுக்கு தான் என்னன்னு
ம். இன்னைக்கு சொல்லியிருக்காங்களே இந்த பைலாவை திருந்த செல்லாது அப்படின்னு எடப்பாடி அவர்களுக்கு இன்னைக்கு வந்து தேர்தல் ஆணையம்.
இது எவ்வளோ நாடு, எப்போ நடந்துச்சு விஷயம், எப்போ சொல்கிறாங்க, இன்னைக்கு ஓகே இல்லைன்னா இந்த இதெல்லாம் இது பண்ணுறதெல்லாம்.
அன்னைக்கு ஓகே, இன்னைக்கு ஓகே இல்ல.
அதனால இவங்கெல்லாம் இவங்க தேர்தல் ஆணையம் இதெல்லாம் நம்பவே முடியாதுங்க.
இதே செயல்பாடுகள் தான் பாமக. ம், ம்.
அதோட விடுங்க, நடக்கிறது நடக்கும்.
ஓகே. இங்க தமிழகத்துல நடக்கக்கூடிய இந்த கட்சி பிளவுகள், இந்த மாற்றங்கள், அதிமுகவுல இந்த எடப்பாடிக்கு எதிராக ஓபிஎஸ் அவர்கள் இறங்கி, இதெல்லாம் யாருக்கு சாதகமாக இருக்கு சார் தமிழக அரசியல் களத்துல?
தமிழக அரசியல் களத்தில் வந்துட்டு தமிழக அரசுக்கு எதிரான அதிருப்தியை பெறக்கூடிய நிலையில் இருந்த அதிமுக பலவீனமாக இருக்கிறது.
ம். ம்.
இதுதான் ரொம்ப முக்கியம். அதுக்கு வந்துட்டு ஒரு கூட்டணியை வச்சு பலம் தேடுறாரு.
ம் ம்
அந்த கூட்டணி இதுக்கு மேலே எக்ஸ்பேண்ட் ஆகுறதா இல்லை, அவர் ஆறு மாதம் ஏப்ரல் எதுவும் முயற்சிக்கிறாரு, பார்ப்போம், பொறுத்திருந்து தான் பார்க்கணும்.
ம் ம்
ஆனால் இப்போ இருக்கிற சுச்சுவேஷனில் திமுக திமுக அவனுடைய கூட்டணி தான் ஸ்ட்ராங்காக இருக்குது.
ம்.
அதுக்கு எதிரான எல்லாமே பலவீனமாக இருக்குது. இதுக்கு மேலே இவங்க பலப்படுறாங்களா இல்லையான்றதை பொறுத்திருந்து பார்க்கணும்.
நன்றி சார், நன்றி உங்களுடைய நேரத்துக்கும் கருத்துக்களுக்கும். இன்றைய நமது அரசியல் துணை நிகழ்ச்சியில சிறப்பு விருந்தினரோடு பல்வேறு கேள்விகளை பகிர்ந்திருந்தோம். மீண்டும் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.